எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energeticworld YouTube சேனல்ல நாம் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே நடத்தி கொள்ள வாராகி அம்மனை நினைத்து ஜெபிக்க வேண்டிய அற்புதமான மந்திரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய காலகட்டத்தில் எல்லா விதமான மக்களும் வணங்கக்கூடிய தெய்வமாக இருப்பவள் தான் வாராகி தேவி. உக்ர தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் இருந்தாலும் தன்னை நம்பி தன்னை வழிபாடு செய்பவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான தாயாகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட வாராகி அம்மனின் பூரண ஆசிகளை பெறவும் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொள்ளவும் வாராகி அம்மனுக்குரிய எந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் என்பதை இப்ப பார்க்கலாம். நாம் வணங்குகின்ற ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பல மந்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு மந்திரத்தை நாம சொல்லும் பொழுதும் அந்த மந்திரத்தால் நமக்கு பல நன்மைகளும் ஏற்படும். நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து தினமும் மனதார அந்த தெய்வத்தை நினைத்து சொன்னாலே கட்டாயமான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். அந்த வகையில் வாராகி அம்மனின் மந்திரத்தை பற்றி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாராகி அம்மனுக்கு என்று மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், இப்படி பல மந்திரங்கள் இருக்கு. எதிரிகள் தொல்லை நீங்க, தொழிலில் சிறந்து விளங்க, தடைப்பட்ட காரியங்கள் நடக்க என்று பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதற்கு பல மந்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி தான் நாம நினைத்தது நடப்பதற்கு சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் ஒன்றும் இருக்கு. இந்த மந்திரத்தை நாம சொல்லும் பொழுது நமக்கு லட்சுமி கடாட்சம் ஏற்படும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், காரிய வெற்றி உண்டாகும் என்றும் சொல்லப்படுது. இப்படி எல்லா விதமான பலன்களும் கிடைப்பதற்கு இந்த பலன்களுக்கு உரிய பீஜ மந்திரத்தை வாராகி அம்மனின் பெயரோடு சேர்த்து நாம சொல்லும் பொழுது வாராகி அம்மனின் அருளால் இது அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் சௌம் க்ளீம் வாராகியே நமக. இதுல ஓம் என்பது பிரணவ மந்திரமாக இருப்பது. ஸ்ரீம் என்ற பீஜ மந்திரம் எதிரிகளின் தொல்லை நீங்க உதவி செய்யும். சௌம் என்ற பீஜ மந்திரம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தரும். க்ளீம் என்ற பீஜ மந்திரம் வெற்றி பெற உதவி செய்யும். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் வீட்டில் வாராகி அம்மனுக்கு என்று ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உங்களால் முடிந்த அளவு சொல்வதன் மூலம் வாராகி அம்மனின் அருளை பெற முடியும். அதோடு நமக்கு எப்பெல்லாம் நேரம் இருக்கோ அல்லது எப்பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு தோணுதோ அப்பொழுதெல்லாமே நம்முடைய மனதிற்குள் இந்த மந்திரத்தை சொல்றதன் மூலமும் பல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு இந்த மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டு முறை யார் மனதார வாராகி அம்மனை நினைத்து சொல்றாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் எளிமையான அதே நேரம் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வாராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து பஞ்சமி நாட்களிலும் தாராளமாக சொல்லலாம். இதனாலும் வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நடக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.